இந்த வேசி யோகம் இருக்க பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, பல மனிதர்களால் கவரக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள். நிறைய விஷயங்கள் சர்வசாதாரணமாக சொல்வார்கள். எல்லா விஷயத்தையும் ஈர்த்து நல்லபடியாக மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றவர்கள், நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெற்று இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தான் வேசியோகம் அது சார்ந்தவராக சொல்லப்படுகிறது ஜோதிட சாஸ்திரம். இது எப்படி ஒரு ஜாதகத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கு அவர்கள் ஜாதகத்தில் சூரியனுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு, புதன், சுக்கிரன் இருந்து நல்ல நிலையில் செயல்பட்டு கொண்டு இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு வேசி யோகம் செயல்பட்டு அவர்களுடைய வாழ்க்கை தரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது மட்டுமல்ல, லக்னத்திற்கு பதினோராம் இடத்திலும் சுக்கிரன் இருந்தால் அதுவும் வேசி யோகமாக சோ ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஸோ இது வந்து ஒரு பெரிய லெவலில் மாற்றத்தை ஏற்படுத்தி விடுமா அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த யோகம் என்பது பலராலும் பல்வேறு விதமாக ஜோதிட நிபுணர்கள் சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு யோகமாக ஜோதிட புத்தகங்களில் போடப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி அமைப்பு பெற்றவர்கள் ஒரு நல்ல நிலையில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இது கருதப்படுகிறது.